ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிளகு ரசம் சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இடிகல்ல 2 ஸ்பூன் குருமிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இடிச்சுக்கிறேன். இடித்தாச்சு. இது கூடவே 6 பல் பூண்டு சேர்ந்து இடிச்சுக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நாட்டு தக்காளி 4 நல்லா பழுத்ததாக இருக்கணும். கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே குருமிளகு ஜீரகம் பொடிச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி மசிச்சதை இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி 2 நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஆயிலேயே வதக்கி செய்யும்போது ரசம் நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி ஆயிலே வதங்கிருச்சு. 2 நிமிஷம் கழிஞ்சு 2 டம்ளர் அளவு புளி தண்ணீர் வடிகட்டி இதில் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். 2 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். நுர வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ருசியான மிளகு ரசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.